மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ஷஷ்டமத்துல மூணு கிரகங்கள் இருக்குதுங்க. இந்த டைம் பீரியட்ல ஏதாச்சும் வந்து லக்ஸரிக்கு சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் சுகம் சௌக்கியத்துக்கு சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்குறதா இருந்தா இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். ஒரு சில மகர ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல ஏதாச்சும் ஒரு டூர் பிளான் பண்றது, ஃபேமிலி ட்ரிப்க்கு போறதுக்கு, அந்த மாதிரி இல்ல ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து வந்து ட்ரிப்க்கு போறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. ஜூன் மாதத்துக்கான எல்லா ராசிகளுக்கான ராசி பலன்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மேஷத்துல சுக்கிரன் இருக்காங்க, ரிஷபத்துல சூரியன் மற்றும் புதன் இருக்காங்க, மிதுனத்துல குரு இருக்காரு, சிம்மத்துல கேது இருக்காங்க, கும்பத்துல ராகு இருக்காங்க, மீனத்துல சனி பகவான் இருக்காரு. இந்த மாதம் ஆறாம் தேதி பாத்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டுல இருக்கக்கூடிய புத பகவான் வந்து ரிஷப ராசியில இருக்கக்கூடிய புத பகவான் வந்து மிதுன ராசிக்கு போவாரு. அங்க புதன் உடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் ஏழாம் தேதி பாத்தீங்கன்னா கடக ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து சிம்ம ராசிக்கு போவாரு. இந்த மாதம் பதினாலாம் தேதி சூரியன் ரிஷபத்தை விட்டுட்டு மிதுனத்துக்கு போய் அங்க குரு மற்றும் புதன் உடன் இணைந்து இருப்பாங்க. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ எல்லா ராசிகளுக்கு இந்த எல் பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல பாத்தீங்கன்னா நாலாம் வீட்டுல சுக்கிரன் இருக்காங்க. நாலாம் வீட்டு சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சுகங்கள் சௌக்கியங்கள்ன்றது அமைச்சு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா நாலாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே அது வந்து லக்ஸரிஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ அதனால இந்த டைம் பீரியட்ல ஏதாச்சும் வந்து லக்ஸரிக்கு சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் சுகம் சௌக்கியத்துக்கு சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்குறதா இருந்தா இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். ஃபார் சப்போஸ் வீடு வாங்குறதுக்கோ இல்லாட்டி வந்து வீடுக்கு சம்பந்தப்பட்ட வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட இன்டீரியர் வந்து நீங்க டெக்கரேஷன் பண்றதுக்கு, இன்டீரியர் ரெஸ்டோரேஷன் பண்றதுக்கு இது நல்ல டைம் பீரியட். இல்லாட்டி வந்து ஒரு வெஹிக்கல் வாங்குறதுக்கோ இது நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒரு சில மகர ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல ஏதாச்சும் ஒரு டூர் பிளான் பண்றது, ஃபேமிலி ட்ரிப்க்கு போறதுக்கு அந்த மாதிரி, இல்ல ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து வந்து ட்ரிப்க்கு போறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா ஃபோர்த் ஹவுஸ் வந்து என்ஜாய்மெண்ட்ஸ் ஹவுஸ். ஸோ இந்த டைம் பீரியட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ஜாய்மெண்ட்ஸ்ன்றது அமையறதுக்கான வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா நீங்க ஏதாச்சும் ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸோ ஃப்ரெண்ட்ஸ் ஃபங்க்ஷன்ஸோ தொடர்ந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அது வந்து உங்களுக்கு வசதி இல்லைன்னாலும் சரி, நீங்க அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்கு போறதுக்கு உங்களுக்கு இன்விடேஷன்ஸ் வரும். ஸோ ஒரு ஸ்டார் ஹோட்டல்ஸோ ஒரு பெரிய டின்னருக்கு பார்ட்டிஸ்க்கோ அந்த மாதிரி நீங்க அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். எல்லா மகர ராசிக்காரங்களுக்கும் ஒரே விதமா அமையாது. ஒரு சிலருக்கு ஒவ்வொன்னா அமையும். அது சிலருக்கு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட ஏசியோ ஃப்ரிட்ஜோ எதா இருந்தாலும் ஒரு நம்ம அனுபவிக்கிற ஒரு என்ஜாய்மெண்ட்ன்றது இருக்குது இல்லையா, அதுக்கான பொருள் வாங்குறதுக்கு நல்ல டைம் பீரியட். சில பேருக்கு வந்து கொஞ்சம் பார்ட்டிஸ்ல ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ்ல கலந்துக்கிறதுக்கு, சில பேருக்கு வந்து டிராவல் பண்றதுக்கான நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ஷஷ்டமத்துல மூணு கிரகங்கள் இருக்குதுங்க. இப்போ ஷஷ்டம பாவம்னு பாத்தீங்கன்னால உங்களுக்கு வந்து அது sixth house. So sixth house வந்து ஆர்குமெண்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், ஹெல்த் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ புதன் குரு ரெண்டு பேருமே சேர்ந்து ஆறுல இருக்காங்க. குரு ஆறுல இருக்கும் போது வந்து ஆறாம் வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட பேடு திங்ஸ்ன்றது யூஸ்வல்லி கொடுப்பாங்க. பட் இந்த டைம் பீரியட்ல எப்படின்னா உங்களுக்கு புதன் கூட ஆறாம் வீட்டுல இருக்கிறதுனால முக்கியமா தொப்புக்கு ரிலேட்டடா வயிற்றுக்கு ரிலேட்டடான இஷ்யூஸ் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புண்டு. கேஸ்ட்ரிக் ட்ரபிள்ஸோ இன்டைஜஷன் இஷ்யூஸோ இல்லாட்டி வந்து எதா இருந்தாலும் கொஞ்சம் இந்த பிசிஓடி இஷ்யூஸ் இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும் பாத்தீங்களா. சோ டைஜஷன் விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படியே சூரியன் ஆறாம் வீட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹீட் ஜாஸ்தியா வர்றதுக்கு இருப்பதுக்கான வாய்ப்புண்டு. முக்கியமா வந்து சில பேருக்கு அந்த ஸ்டமக்ல, ஏன்னா புதன் குரு ரெண்டு பேரும் இருக்கும் போது அந்த ஸ்டமக் ரிலேட்டட் இஷ்யூஸ் வரும். சூரியன் கூட சேர்ந்து இருந்தாக்கா அந்த ஸ்டமக்ல ஒரு பர்னிங் சென்சேஷன் இருக்கும் பாத்தீங்களா. உடம்புல கொஞ்சம் ஹீட் ஜாஸ்தியா இருக்கும் போது ஸ்டமக்ல ஒரு சிலருக்கு பர்னிங் சென்சேஷன் மாதிரி வரும். அந்த மாதிரியான இஷ்யூஸ் இருப்பதுக்கு வாய்ப்புண்டு. அந்த வகையில மட்டும் கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருந்துகிட்டா போதும் இந்த டைம் பீரியட்ல. அப்படியே இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து இந்த சிம்மத்துக்கு வரப்போறாரு. இந்த சிம்மம் வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானம். சோ அஷ்டம செவ்வாய் வந்து ஆக்சிடென்ட்ஸோ இல்லாட்டி வந்து ஹெல்த் இஷ்யூஸோ அமைச்சு கொடுப்பாரு. ஆக்சிடென்ட்ஸ்ன்னு சொன்னா பய பயங்கரமா பயந்துட வேண்டிய அவசியம் இல்லை. ஃபார் சப்போஸ் நம்ம வந்து வீட்டுல காய்கறி வெட்டிட்டு இருப்பாங்க. காய்கறி வெட்டும் போது வந்து லைட்டா நமக்கு விரல்ல ஒரு கீறல் பட்டுருச்சு, அதுல லைட்டா ஒரு ரத்தம் வந்துருச்சு, அதுவும் எதிர்பார்க்காத வந்ததுதான், அதுவும் வந்து ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி தான் நம்ம கன்சிடர் பண்ணோம். பெருசா எதுவுமே பாதிக்காது. சிறுசா வந்து என்னன்னா சின்ன சின்னதா அடிபடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. சோ அதனால கொஞ்சம் மகர ராசிக்காரங்க அந்த வகையில மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துகிட்டா போதும். இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஆறாம் வீட்டு ஒன்பதாம் வீட்டதிபதியான புதன் ஆறாம் வீட்டுல இருக்காங்க. ஃபாதர் கூட கொஞ்சம் ஆர்குமெண்டேட்டிவ் இஷ்யூஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே மகர ராசிக்காரங்க முக்கியமா வெளிநாட்டுலயோ வடநாட்டுலயோ வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த டைம் பீரியட்ல ஜாக்கிரதையா இருக்கணும். எதுக்குன்னா ஒன்பதாம் வீடுன்னா டிஃப்ரெண்ட் கல்ச்சருக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ டிஃப்ரெண்ட் கல்ச்சருக்கு சார்ந்தவங்க கூட உங்களுக்கு ஆர்குமெண்ட்ஸ் இஷ்யூஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த டைம் பீரியட்ல வந்து கொஞ்சம் உங்களை கார்னர் பண்றதுக்கான வாய்ப்புண்டு. முக்கியமா வந்து நம்ம லாங்குவேஜுக்கு சம்பந்தம் இல்லாதவங்கனால வந்து நமக்கு கொஞ்சம் பிரச்சனைன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. அது மட்டும் மகர ராசிக்காரங்க பாத்துக்கோங்க. ஒன்பதாம் வீடு வந்து நமக்கு பக்திக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ மகர ராசிக்காரங்களுக்கு நான் சொல்ல வந்தது என்னன்னா ஒரே ஒரு அட்வைஸ் மட்டும்தான். உங்களுக்கு பக்தி இருக்கா உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, இல்லையா அதுவும் உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. அனாவசியமா ரிலீஜியஸ் ஃபைட்ஸ்ல நீங்க இறங்க இறங்க வேண்டாம். இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு எய்தர் ஃபாதர் மூலமா ஏதாச்சும் கொஞ்சம் ஆர்குமெண்டேட்டிவ் இஷ்யூஸ் வரும், இல்ல நம்ம லாங்குவேஜுக்கு சேர்ந்தாதான் வேற டிஃப்ரெண்ட் கல்ச்சர் பர்சன் மூலமா வரும். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ மகர ராசிக்காரங்க இருந்தாலும் இப்போ டிஃப்ரெண்ட் கல்ச்சர் பர்சனா வடநாட்டிலிருந்தே வர வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு தமிழ்நாட்டிலேயே தெலுங்கு ஒரு பூர்வீகம் இருக்கிறவங்க, சௌராஷ்டிரியா பூர்வீகம் இருக்கிறவங்களோ மலையாள பூர்வீகம் இருக்கிறவங்க வரும் இருப்பாங்க. சோ கொஞ்சம் அந்த கல்ச்சர் டிஃபரன்ஸ் இருக்கிற பர்சன்ஸ் மூலமா ஒரு பிரச்சனை வருது. இல்லைன்னு வைங்க, ரிலீஜியஸ் மேட்டர்ஸ் மூலமா வந்து ரிலீ அனாவசியமா ரிலீஜியஸ் விஷயத்துல ஈடுபட்டுட்டு அது மூலமா உங்களுக்கு என்னன்னா கொஞ்சம் ஆர்குமெண்ட்ஸ் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அது மட்டும் நீங்க ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. மூணாம் வீட்டதிபதியான குரு வந்து எப்படியும் உங்களுக்கு ஆறாம் வீட்டுல இருக்காங்க. யங்கர் சிப்ளிங்ஸ் கூட ஏதாச்சும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ன்றது இருப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே நாலாம் வீட்டதிபதி ஆனா செவ்வாய் வந்து உங்களுக்கு அஷ்டமத்துல இருக்காங்க. சோ மதருக்கு ஏதாச்சும் கொஞ்சம் health issues, sudden health issues அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புண்டு. சோ மகர ராசிக்காரங்க வந்து இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் அந்த வகையில ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு நாலா சுக்கிரன் இருக்கு இருந்ததுனால அது எல்லாமே வந்து கொஞ்சம் ஈஸியா டீல் பண்ணிட்டுவீங்க. நாலாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா அது சுகத்துக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ பட் சுகங்கள் மேல ஆர்வம் மட்டும் ஜாக்கிரதை இது ஜாஸ்தியா இருக்கும்.
எவ்வளவு இருந்தாலும் இதுக்கு மட்டும் ஒன்னும் குறையில்லன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அப்படி என்னன்னா இந்த டைம் பீரியட்ல எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி என்ஜாய்மெண்ட்ஸ் மேல ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கும். ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணிட்டு தான் இருப்பீங்க, ட்ரிப்ஸ் போயிட்டு இருப்பீங்க, ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டு இருப்பீங்க, இல்லாட்டி ஃபங்க்ஷன்ஸ்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட கலந்துகிட்டு சாப்பிட்டு இருப்பீங்க. இன்னொரு பக்கம் வந்து பிரச்சனை அது பாட்டுக்கு அது போயிட்டே இருக்கும். என்னன்னா ரெண்டாயிரத்து பதினேழுல இருந்து உங்களுக்கு ஏழரை சனி பாதிப்பு ஒண்ணு இருந்தது, அது இப்போதான் முடிஞ்சதுனாலயோ என்னமோ உங்களுக்கு என்னன்னா சரி அது அவ்வளவு ஈஸியா எடுத்துக்க தோணும் உங்களுக்கே அது. பட் என்ஜாய்மெண்ட்ஸ் ரிலேட்டட் மன நிம்மதி வகையில பாத்தீங்கன்னா மன நிம்மதி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த ம- மகர ராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு டூ த்ரீ மந்த்ஸா உங்களுக்கு மன நிம்மதின்றதே இல்ல, இப்போ மன நிம்மதி வர்றதா தெரியுது. இது மகர ராசிக்காரங்களுக்கான பலன். இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் அஷ்டம செவ்வாய்ன்றது இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த டைம் பீரியட்ல நம்ம என்ன வழிபாடு செஞ்சா நல்லா இருக்கும்னு பார்க்கலாம். ஹனுமான் ஆபத் உத்தார ஸ்தோத்திரம் அன்னு ஒண்ணு இருக்கும். அது வந்து வின இந்த ஹனுமான் முன்னால விளக்கேத்து வச்சுட்டு ஹனுமான் ஆபத் உத்தார ஸ்தோத்திரம் படிங்க. அப்படியே சஷ்டம பாவத்துல வந்து இந்த புதன் குரு ரெண்டு பேரு இருந்து கொஞ்சம் health related digestion issues create பண்றதுனால டெய்லி சூரியனுக்கு வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு ஆதித்ய ஹிருதயமே சேர்ந்து படிச்சுக்கோங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா போகும்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோப வந்து. இந்த மாதிரியான ஜோதிட பலன்களு மாத பலன்களு தொடர்ந்து பார்க்க ருத்ரன் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. அப்படியே பர்சனலா என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் போட்டு விடுங்க.